ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ராமானுஜ அவயவய பிரபாவத்தில் மூன்றாவது ஸ்லோகம். குக்ஷிஸ்து வரரங்காரியஹ பிருஷ்டம் மாலாதரஸ்ததா கட்டிஹி காஞ்சிமுனி ஜ்ஞேயஹ கோவிந்தாரியோ நிதம்பகஹா. வரரங்காரியஸ்து குக்ஷிஹி, அதாவது உடையவரினுடைய திருவயறு திருவரங்கப் பெருமாள் அரையர் ஆவார். இவருடைய திருத்தகப்பனார் குரு பரம்பரையை அலங்கரித்த சுவாமி ஆளவந்தார் ஆவார். ஆளவந்தார் திருநாட்டுக்கு எழுந்தருளுவதற்கு முன்னே அவருடைய சிஷ்யர்களில் முதல்வர்களான திருக்கோட்டியூர் நம்பியும் பெரிய நம்பியும் திருவரங்கப் பெருமாள் அரையரை முன்னிட்டு கொண்டு இவர்களெல்லாம் ஆளவந்தாரை ஒரு ஹிதமான ஒரு வார்த்தை அருளி செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்து நின்றார்கள். அப்பொழுது அவர் ஆளவந்தார், பெரிய பெருமாள் திருவடிகளின் கீழே எப்பொழுதும் சேவித்து நிற்கும் வீணையும் கையுமாயிருக்கும் திருப்பாணாழ்வாருடைய விக்கிரகத்தையே சேவித்து வாருங்கள். பெரிய பெருமாளுடைய உயிர்நிலையை அறிந்துள்ள திருப்பாணாழ்வாரே உபாயமும் உபேயமும் ஆவார் என்று அருளி செய்தார். மேலும் இந்த ஜீவாத்மாவுக்கு பாரதந்திரியமே ஸ்வரூபம், அனன்யார்க சேஷத்துவம், ஆச்சாரிய அபிமானமே உத்தாரகம் என்பதையும் விளக்கி காட்டினார். மேலும் திருவரங்க பெருமாள் அரையரிடம் திருக்கோஷ்டியூர் நம்பியையும் பெரிய நம்பியையும் நன்னாக கவனித்துக் கொள்ளும் பொறுப்பையும் ஒப்படைத்தார். இவரே ராமானுசரை திருவரங்கத்துக்கு அழைத்து வருவதில் என்பது முக்கிய பங்கு வகித்தவர் ஆவார். இளையாழ்வார் காஞ்சிபுரத்திலே சந்நியாச ஆசிரமத்தை ஏற்றார் என்று கேள்விப்பட்டவுடனே ஆளவந்தார் ஸ்ரீபாதத்து முதலிகள்லாம் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அவர்கள் நம்பெருமாள் சன்னதிக்கு சென்று இளையாழ்வார் தேவரீர் சன்னதியிலே எப்பொழுதும் நித்தியவாசம் பண்ண வேண்டும், அதுக்கு இங்கே அழைப்பித்து கொண்டருள வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணினார்கள். பெரிய பெருமாளும் பேரருளாளருக்கு அப்பொழுதே திருமுகம் தந்தருளி கேட்டபொழுது நம்மி ராமானுஜனை எப்படி விடுவது என்று அவரும் பதில் சொன்னார். அதாவது ராமானுஜரை தர இயலாது அப்படின்னு பேரருளாளர் கூறிவிட்டார். இந்த செய்தியை கேட்டவுடனே ஆளவந்தாரினுடைய ஆசையை பூர்த்தி பண்ண வேண்டும் என்று திருவரங்கப் பெருமாள் அரையரை காஞ்சிபுரத்துக்கு அனுப்பி இளையாழ்வாரை அழைத்து வர வேண்டும் என்று பெரிய பெருமாளை வேண்டினார்கள் அங்கு இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும். பெரிய பெருமாளினுடைய ஆணைப்படி திருவரங்கப் பெருமாள் அரையர் தேவ பெருமாளை சென்று சேவித்து பிரபந்த பாடலை எல்லாம் பாடி அவரை மயங்கச் செய்து அதற்கு பிறகு என்ன வேண்டும் கேளும்னு சொன்ன பொழுது நம்மி ராமானுஜனை தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தார். என்ன செய்வதுன்னு தெரியாமல் நம் தேவியை தவிர மற்ற எவரையும் கேட்க அப்படின்னு சொன்னதனாலே இவர் ராமானுஜரை கேட்டாரே, ராமானுஜரையும் தவிர கேட்க வேண்டும் என்று சொல்லாது விட்டுவிட்டோமேன்னு நினைத்தார். ஆக உடையவரை தந்தருளினார். திருவரங்கப் பெருமாள் அரையரும் உடையவரை கையை பற்றி வாரும்னு சொல்லி கோவிலுக்கு அழைத்துச் சென்றார் என்று நாம் இந்த சரித்திரத்தை வெகுவாக குரு பரம்பர பிரபாவத்திலும் நாம் இன்னமும் சேவிக்கலாம். அப்படி சிஷ்யானவர்கள் ஆச்சாரியரை தேடிச் சென்று அவருடைய கடாட்சத்தை பெறுவதுன்னு ஒரு பக்கம் இருக்க, ஆச்சாரியனை தேடி வந்து சிஷ்யனை பெற்றுக்கொண்டது, அனுகிரகித்தது என்பதை திருவரங்க பெருமாளரையர் ராமானுஜரிடத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆக ராமானுஜரினுடைய திருவயிற்று அவயவயத்தை நாம் ஸ்மரித்தால் திருவரங்க பெருமாள் அரையரை பற்றினதாகவே ஆகும். திருவரங்க பெருமாள் அரையரை பற்றினால் ஆச்சாரிய பரகத ஸ்வீகாரம் என்பது நமக்கு ஏற்படும் என்று இதிலிருந்து நமக்கு தெரிகிறது. ஆக வரரங்காரியஸ்து குக்ஷிஹி என்பது திருவரங்கப் பெருமாள் அரையர். அடுத்ததாக மாலாதரஹா பிருஷ்டம், அதாவது திருமுதுகு என்பது திருமாலை ஆண்டான் ஆவார். திருமாலை ஆண்டான் இவர் திருக்கோட்டியூர் நம்பியினுடைய நியமனத்தால் எம்பெருமானாருக்கு திருவாய்மொழியினுடைய அர்த்தத்தை சாதித்து வந்தார். இவர் ஆளவந்தாரிடம் மிகுந்த ஈடுபாடு உள்ள சிஷ்யர் என்பதனாலே இவர் அருளி செய்த அர்த்தங்களுக்கு மாறுபட்டு எம்பெருமானார் சில அர்த்தங்களை சொல்ல இது விஸ்வாமித்திர சிருஷ்டியாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டு திருமாலையாண்டான் அதற்கு இசையவில்லை. ஒரு நாள் அரியா காலத்துள்ளே அப்படிங்கிற பாசுர வியாக்கியானம், அதற்கு ஆளவந்தார் அருளி செய்த அர்த்தத்துக்கு மாறாக எம்பெருமானார் ஒரு அர்த்தத்தை சொன்னார். திருமாலையாண்டானோ கோபம் கொண்டு காலட்சேபத்தையே நிறுத்திவிட்டார். இதை தெரிந்து கொண்டு திருக்கோட்டியூர் நம்பி ஸ்ரீரங்கம் வந்து திருமாலையாண்டானிடம் ஆளவந்தாருக்கு தோன்றாத அர்த்தம் எம்பெருமானாருக்கு தோன்றாதுன்னு சொல்லி தெளிவுபடுத்தினார். இந்த அர்த்தத்தை ஆளவந்தார் அருளி செய்ய நானே கேட்டிருக்கிறேன்னு நம்பி அருளி செய்து, சாந்தீபினியினிடத்திலே கிருஷ்ணன் வேத அத்தியனம் பண்ணினது போலேதான் இருக்கிறது எம்பெருமானார் உம்மிடத்துல திருவாய்மொழியினுடைய அர்த்தத்தை கேட்கிறதும் ஆளவந்தாரனுடைய திருவுள்ளத்திலே தோன்றாத பிரகாசிக்காத ஒரு அர்த்தம் இவருக்கு தோன்றாதுன்னு சொல்லிக்கொண்டு மறுபடியும் காலக்ஷேபத்தை திருவாய்மொழி அர்த்த காலக்ஷேபத்தை தொடங்குமாறு பணித்தார். ஆக ஆச்சாரியனுடைய நியமனத்தால் திருமாலையாண்டானினுடைய அனுகிரகத்தாலேயும் உடையவருக்கு திருவாய்மொழி என்பது சித்தியாயிற்று. திருவாய்மொழியினுடைய அர்த்தங்கள் எல்லாம் உடையவருக்கு பிரகாசித்ததுன்னு சொன்னால் ஆளவந்தாரினுடைய திருவடிகளை தியானித்ததினாலேயும் பின்பு காலக்ஷேப முறையாக வந்தது திருமாலையாண்டானினுடைய அனுகிரகத்தாலேயும் என்றுதான் கொள்ள வேண்டும். ஆக திருமாலையாண்டானை நாம் பற்றினால் நமக்கு திருவாய்மொழி அர்த்தங்கள் எல்லாம் ஸ்புரிக்கும் என்பது இதன் மூலமாக தெரிகின்றது. ஆக மாலாதரஹா பிருஷ்டம், திருமுதுகு என்பது திருமாலையாண்டான் ஆவார். உடையவரினுடைய திருமுதுகு திருமாலையாண்டான்.